பொதுஜன ஐக்கிய முன்னணியின் தலைவர் அனுர பிரியதர்ஷன யாப்பா, ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உபதவிசாளர் மஹிந்த அமரவீர, பொருளாளர் லசந்த அழகியவண்ண, தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர மற்றும் முன்னாள் அமைச்சர்களான நிமல் லான்சா, மிலிந்த மொரகொட உள்ளிட்டவர்கள் இன்று பிற்பகல் GL பீரிஸின் நாராயண்பேட்டையில் உள்ள வீட்டில் ஒன்று கூடினர்.
මොකද අපි ආණ්ඩුව හොඳ වැඩක් කරනවා නම් ඒකට සම්පූර්ණ සහාය දෙන්න.
அரசாங்கம் சிறந்த வேலை திட்டங்களை முன்னெடுப்பார்களாயின் அதற்கு நாம் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும்.
දැන් මේ මොකද්ද මත්කුඩු නිවාරණ වැඩසටහන කියලා රටටම එකට කියලා යන එක ඒකෙදි කිසි ප්‍රශ්නයක් නෑ.
போதைப் பொருள் ஒழிப்பு தொடர்பில் முன்னெடுக்கும் விடயம் சிறந்த விடயம்.
අපි සම්පූර්ණ එකඟයි.
அதற்கு பூரண ஆதரவு வழங்குகின்றோம்.
අපේ කණ්ඩායමම මේ රටෙන් මත්ද්‍රව්‍ය තුරන් කරන්න පුළුවන් නම්, මේ කුඩු වසංගතය නැති කරන්න පුළුවන් නම් ඒවට අපි ඩබල් සැලියුට්.
இந்த நாட்டில் பூரணமாக போதைப்பொருள் ஒழிக்கும் செயற்திட்டத்திற்கு நாம் ஒத்துழைப்பு வழங்குவோம். எவ்வித பிரச்சனையுமின்றி நாம் அவற்றுக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம்.
කිසි ප්‍රශ්නයක් නෑ. අපි ඒවට උදව් කරනවා.
නෑ, සාකච්ඡා කළේ වර්තමාන දේශපාලන තත්ත්වය පිළිබඳ සාමාන්‍ය සාකච්ඡාවක්, ලොකු සාකච්ඡාවක් නෑ.
தற்போதைய அரசியல் நிலைமை தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. பாரிய கலந்துரையாடல் அல்ல. மீண்டும் ஒரு தடவை கூடும் எதிர்பார்ப்புடன் கலந்து செல்கின்றோம்.
ඉතින් ඒ අනුව අපි තමයි අපි විසිරලා යන්නේ.
எவ்வகையான விடயங்கள் கலந்துரையாடப்பட்டது?
ඒ ආර්ථිකය, ආණ්ඩුවේ ක්‍රියාවලිය, ආණ්ඩුවේ පැවැත්ම, විරුද්ධ පක්ෂ කොහොමද වැඩ කරන්නේ, ඒවට තියෙන බාධා මොනවද, ඒවා සම්බන්ධයෙන් අපි මොකද්ද ගන්න ක්‍රියාමාර්ගය, එකමුතුභාවය නිර්මාණය කරන්න ගන්න ඒවා තමයි කතා කරුවේ.
நாட்டின் பொருளாதாரம், அரசாங்கத்தின் செயற்பாடுகள், அரசாங்கத்தின் முன்னெடுப்புகள், எதிர்த்தரப்பினர் எவ்வாறு வேலை செய்வது, அவற்றுக்கு காணப்படும் இடையூறுகள், அது தொடர்பில் ஏற்படும் பிரச்சினைகள் தொடர்பில் இணக்கப்பாட்டினை ஏற்படுத்துவது தொடர்பில் கலந்துரையாடினோம். வரவு செலவு திட்டம், நாட்டின் ஏனைய பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடினோம்.
ඒ අනිකුත් ප්‍රශ්න පිළිබඳව සාකච්ඡා.
நீங்கள் நுகேகொட பேரணியில் கலந்து கொள்வீர்களா?
அது தொடர்பில் கலந்துரையாடவில்லை.
ඔව්, ඉතින් විශේෂයෙන්ම අපි ඉදිරි පළාත් සභා මැතිවරණය පැවැත්වීම සම්බන්ධව කොහොමද බලපෑම් කණ්ඩායමක් විදිහට අපි බලපෑම් කරන්නේ කියලා.
மாகாண சபை தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. அதற்கு அழுத்தம் கொடுப்பது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இன்னும் சில தினங்களில் கொண்டு வரப்படவுள்ள வரவு செலவு திட்டம் தொடர்பிலும் ஆராய்ந்தோம்.
දෙවෙනි කාරණය තමයි විශේෂයෙන්ම අයවැය පිළිබඳව තත්ත්වය අපි ඉදිරි දවස් කිහිපය ඇතුළත එනවා.